பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் பௌர்ணமி உள்ளிட்ட நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் கிரிவலம் வந்து பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலையை சிவனாக எண்ணி பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் விடிய விடிய கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபாடு செய்தனர். இரண்டாவது நாளாக இன்றும் காலை முதலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து இந்திரலிங்கம் முதல் ஈசானிய லிங்கம் வரை உள்ள அஷ்டலிங்கங்களை வழிபட்டு திருநேர் அண்ணாமலையார் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் வழிபாடு செய்து கிரிவலம் வந்த வண்ணம் உள்ளனர். கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அண்ணாமலையார் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக திருமஞ்சன கோபுரம் மற்றும் ராஜகோபுரம், தென் ஒத்தவாடை வீதி மற்றும் வட ஒத்தவாடை வீதி வழியாக பல்வேறு இடங்களில் நிழல் பந்தல்கள் அமைத்து பக்தர்களுக்கு முறையாக கியூ லைன் அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு மணி முதல் ஐந்து மணி நேரம் வரை காத்திருந்து சாமி தரிசனம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஆனால் நேற்று காலை முதல் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கியூ லைனில் காத்திருந்த பக்தர்கள் ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு செல்ல முயன்ற போது அம்மணி அம்மன் கோபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கியூ லைனை உடைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் முண்டியடித்துக் கொண்டு பக்தர்கள் உள்ளே செல்ல முயற்சித்தனர். இதனால் சாமி தரிசனம் செய்ய காத்திருந்த பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் பாதிக்கப்பட்டனர். ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலும் இரவு நேரங்களில் போதுமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துகின்றனர். ஆனால் பகல் நேரங்களில் கூடுதல் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடாததால் தான் இது போன்ற சம்பவம் நடப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.